ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. ரிஷபம் ராசிக்கான வைகாசி மாத கிரக நிலவரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று, ரெண்டு, நாலு, ஐந்து மற்றும் பதினொன்றாம் பாவகங்கள் இயங்குகிறது. இந்த ஒன்றாம் பாவகம் அப்படின்னு எடுத்தாலே உங்கள் ராசிநாதன் ஆகிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மேசத்திலே மறைவு பெற்று நின்றாலும் கூட உங்கள் ராசிநாதனும் ஆறின் அதிபதியான துலாத்தின் அதிபதியான சுக்கிரன் பனிரெண்டிலே மறைந்திருந்தாலும் உங்களுக்கு இதுவரை தேவையில்லாத இருந்த சிந்தனைகள், மனக்குழப்பங்கள், மனக்கவலைகள் எல்லாமே மாறி ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்தும். இப்போ இந்த ஆறு குடையவன் பனிரெண்டில் மறைவதனாலே உங்களுக்கு வந்து விரயம் அப்படிங்கிறது பனிரெண்டாம் இடம். உங்கள் ராசிநாதன் ஜென்மநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பனிரெண்டிலே மறைவாக இருந்தாலும் ஆறு குடையவனாகவும் இருப்பது இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த விரயம் என்பது சுப விரயமாக மாறும். அப்படின்னா இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னாலே இதுவரைக்கும் உங்களுக்கு உடல் நல பாதிப்பு, உடல் நல கோளாறு, இதனாலே இருந்த விரயங்கள் நின்றுவிடும். மருத்துவ செலவு நிற்கும். அதாவது இதுக்கு முன்னாடி மருத்துவ செலவை அனுபவித்து கொண்டிருந்தவர்கள் அவர்களுக்கு இந்த மருத்துவ செலவு என்பது இனிமே இருக்காது. அப்போ இந்த விரயம் நிற்கக்கூடிய யோக பலன். அதே நேரத்தில் கடன் பிரச்சனை, கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் அவஸ்தையில் இருந்தவர்கள் அந்த கடனை வந்து திருப்பி செலுத்த முடியலை, வட்டி கூட செலுத்த முடியல அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் இருந்தவர்கள் பொதுவாகவே வந்து நீங்கள் உழை உழைப்பிற்கு சளைக்காதவர்கள். அப்போது இந்த எவ்வளவு தான் உழைச்சாலும் எவ்வளவு வருமானம் வந்தாலும் அதை முறைப்படுத்த தெரியாதவர்கள்னு நம்ம எடுத்துக்கலாம். வருமானம் வரும், கடுமையான உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, ஆனாலும் அந்த வரக்கூடிய வருமானத்தையும் முறைப்படுத்தாத ஒரு அமைப்பு. அப்போது இந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். வருமானம் வரும், ஆனால் அந்த கடன் அடையும். விரயம் சுப விரயமாக மாறும். சத்ரு எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகள், கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகளால் இது வரைக்கும் நீங்கள் அனுபவித்த பிரச்சனைகள் எல்லாமே மறைய போகுது. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல போய் உங்கள் ராசிநாதனும் ஆறு குடையவன் மறைகிறதுனால இந்த எதிரிகள் உதிரி விடு உதிரிகளாகி விடுவார்கள். எதிரிகள் இருக்குமிடம் தெரியாமல் மறைந்து விடுவார்கள். எதிரிகளால் இருந்த பிரச்சனைகளையும் மாறும் கண்டிப்பாக. இந்த பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகத்தை தரும், வெளிநாட்டு பிரயாணங்கள் தரும், வெளிநாட்டிலே வேலை செய்தவர்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு தரும். அதே நேரத்திலே உங்களுக்கு வெளிநாட்டு தொழில் அமையும். வெளிநாட்டு தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விருத்தியாகவும் தொழில் விரிவடையும், வியாபாரமும் விருத்தியாகவும் விரிவடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்திலே நல்ல ஒரு மேன்மை தரும். அதாவது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும்.
இந்த அழகு நிலையங்கள், அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், இதெல்லாம் நடத்துகிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வியாபாரம் நடக்கும், நல்ல பலன் கிடைக்கப்பெறும். இரண்டாம் பாவகம் என்று எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த இரண்டாம் பாவகத்திலே குரு பகவான் இப்போதான் பெயர்ச்சியாகி வந்திருக்கிறாரு. அப்போ வியாழ நோக்கம் என்ற அமைப்பு தருகிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதிலே எந்த குறைவும் இருக்காது. குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்கும், தனவரவுக்கு குறைவு இருக்காது. ஆடை ஆபரண சேர்க்கைகள், தங்கம் நவரத்தின சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய யோக பலனை தரும். இந்த எதிர்வாதம் செய்வது, மறுத்து பேசுவது, அந்த இரண்டின் அதிபதியான புதனும் உங்கள் ஜென்மத்தில் நிற்கிறாரு. அப்போது ஆட்டோமேட்டிக்காக பேச்சில் இனிமை இருக்கும், காரிய சாதனைக்குரிய பேச்சுக்கள் இருக்கும். மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, விதண்டாவாதம் செய்வது எல்லாமே இப்போ இருக்காது, அது சுத்தமாக மாறிடும். அப்போது காரிய சாதனைக்குண்டான பேச்சுக்கள் உங்களிடத்துல இருக்கும். நீங்கள் பேசி எந்த ஒரு காரிய காரியத்தையும் இனிமையாக பேசி முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். மேலும் இந்த இரண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் இருப்பார்கள். அந்த நண்பர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் உங்களுக்காகவோ உங்கள் வியாபாரம் சார்ந்தோ தொழில் சார்ந்தோ அவர்கள் ஏதாவது ஒரு சின்ன வேலை செஞ்சு கொடுத்தாலும் அது உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய அமைப்பை தரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகம் வெற்றி ஸ்தானம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கடகம், கடகத்திலே செவ்வாய். இந்த செவ்வாய் இருந்தாலும் சந்திரன் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான விருச்சிகத்தில் நிற்கிறாரு, பூர்ண சந்திரனாக. உங்கள் ஜென்மத்திலே சூரியனும் நிற்கிறார். அப்போ சூரியன் சந்திரன் சம சப்தமஸ்தானத்தில் நின்றிருந்தாலே முழு பௌர்ணமி அமைப்பு கொண்டது. அப்போது இந்த சந்திரன் ஏழாம் இடத்திலே பூர்ண சந்திரனாக அமைந்திருக்கிறதுனால பூமி லாபம் கிடைக்கப்பெறும். பூமி சம்பந்தமான தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் அதிலே உங்களுக்கு எதிர்பாராத விதமான லாபத்தை தரும். மேலும் தனது காரியத்திலே வெற்றி கிடைக்கும். உங்களது காரியத்திலே நீங்கள் கண்ணும் கருத்தமாக இருப்பீங்க. அதாவது என்ன காரியம் உங்களுக்கு தேவை, எந்த விஷயம் நடக்கணும், அதுக்கு நீங்கள் வந்து தெளிவான ஒரு முடிவெடுத்து யோசனைகள் அப்படி வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் சிறந்த யோசனைகளை தருவார். அந்த யோசனைகளை செயல்படுத்துவதன் மூலம் உங்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கும். எடுத்த காரியம், எடுத்த முயற்சி அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய யோக பலன். குடும்பத்திலே விசேஷ காரியங்கள் நடத்தக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. திருமண தாமதம் இருந்தவர்களுக்கு திருமணம் நடந்த ஏறக்கூடிய அமைப்பு. திருமண வயதில் உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் புத்திர பாக்கியம் தடை தாமதப்பட்டவர்களுக்கு அந்த ஒரு சந்தான பாக்கிய யோகமும் கிடைக்கப் போகிறது.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த பூமி லாபம் மட்டுமல்லாமல் நான்காம் பாவகம் சுகஸ்தானம் இயங்குது. சுகஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுகஸ்தானாதிபதி எடுத்துக்கோங்க. சுகஸ்தானாதிபதியான சூரியன் உங்கள் ஜென்மத்தில் இருக்கார். ஆனால் அந்த ஸ்தானத்தில் நிற்கக்கூடியது கேது பகவான். இந்த நான்காம் இடத்துல நிற்கக்கூடிய கேது உங்களுக்கு சுக பாதிப்பை தரமாட்டார். ஏன்னா அது நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறது. அதாவது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. சூரியன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் செவ்வாய் சாரம். அப்போது ஒன்னோட ஒன்று தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் யாரோட சாரம் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா சனி சாரம். உங்கள் ராசிக்கு பத்தில் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பத்தாம் இடமான கும்பத்திலே சனியும் ராகுவும் இணைவு. அப்போது சனி பகவான் உச்சத்திலே, அதாவது ஆட்சி மூல திரிகோண பலத்துடன் ராகுவுடன் இணைவு பெற்றிருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு தொழில் ஸ்தானம் சிறக்கும். தொழில்னா வட்டி தொழில் செய்பவர்கள், அடுத்து இந்த கால்நடையை வளர்ப்பு விற்பனை செய்பவர்கள், நாய் விற்பனை செய்பவர்கள், இது மாதிரி கால்நடை சம்பந்தமான வளர்ப்பில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல யோக பலன் தரும். அதே நேரத்தில் வீடு மனை வண்டி வாகன யோகங்கள் கிடைக்கப்பெறும். நல்ல வாகனம் கிடைக்கும். வாகன விரயங்கள் நிற்கும். மருத்துவ செலவிற்கான விரயங்கள் இருக்காது, அதுவும் நின்றுவிடும். அதே நேரத்தில் போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு, வேடிக்கை விளையாட்டுகளிலே கலந்து கொண்டு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய அமைப்புகளையும் தரும். மேலும் பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு அடிக்கடி இந்த மாதத்தில் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அந்த பிரயாணங்கள் அனைத்துமே வந்து புனித ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, கோவில் திருப்பணிகளுக்காக செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே காட்டுகிறது. மேலும் இதற்கு அடுத்தபடியாக ஐந்தாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமானது கன்னி. கன்னினாலே சொத்து சம்பந்தமான பிரச்சனை, பூர்வீக சொத்து வில்லங்கங்கள் பிரச்சனைகள் மாறும். அது சரியாகி அதனுடைய பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கப்பெற்று உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஐந்துக்கு பிறகு பதினொன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த பதினொன்றாம் பாவகம்ங்கிறது வந்து நாலு பதினொன்று கல்விக்கு சிறந்த ஒரு யோக பலனை தரக்கூடிய பாவகங்கள். உயர்நிலை கல்வி, பட்டப்படிப்பு, மேல்நிலை கல்வி, இந்த கல்வியிலே ஈடுபடுபவர்களுக்கு கல்வி சிறக்கும். போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்பவர்களுக்கு கண்டிப்பாக போட்டி பந்தயங்களிலே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் நீங்கள் வந்து தர்ம காரியங்களிலே அதிக அளவில் ஈடுபடக்கூடிய அமைப்பும் உண்டு. தர்ம காரியங்களுக்காக நீங்கள் மெனக்கெடுவீங்க, தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு. இந்த நண்பர்கள் இல்லையா, நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள்.
நீர் சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், நீர்நிலை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, கிணறு வெட்டுவது, போர் போடுவது, இந்த காலகட்டத்திலே நீங்கள் அதை செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்ல பலனை தரக்கூடிய யோக அமைப்பை காட்டுகிறது. மேலும் இந்த பதினொன்றாம் பாவங்கிறது வெளிநாட்டு தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி செய்பவர்கள், வெளிநாட்டிலே ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே நல்ல யோக பலன் உண்டு. அந்த தொழிலை ஆரம்பிப்பீங்க, உத்தியோகத்திலே போய் சேருவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாம் பாவகம் பத்துக்குடைய அதிபதியும் உங்களுக்கு வந்து சிறப்பான யோக பலனை தர்றதுனால உங்களுக்கு வேலை உத்தியோகம் செய்பவர்களுக்கு உத்தியோகத்திலே உங்களுக்கு பணியிட மாற்றம் எதிர்பார்த்தவர்களுக்கு கண்டிப்பாக பணியிட மாற்றம் கிடைக்கும். பணியிட மாற்றம் எங்கே நீங்கள் கேட்டீங்களோ அங்கேயே கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த உத்தியோக ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வுடன் கூடிய பணியிட மாற்றமாகவும் அமையும். ஆட்சி அதிகாரமிக்க பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் இந்த ஆராய்ச்சி கல்வி, ஆய்வு கல்வியில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல யோக பலன் உண்டு. இந்த தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களை பொறுத்தளவுக்கு இந்த வட்டி தொழில், மேலும் வந்து இந்த அழகு சாதன பொருட்கள், அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, இந்த ஆட்டோமொபைல் தொழில் வச்சு நடத்துகிறவங்க, இவங்க எல்லாருக்குமே தொழில் வந்து மேன்மை ஏற்படும். தொழிலிலே மேன்மை, தொழில் விருத்தி, தொழிலை வந்து விருத்தி அப்படிங்கிறத விட விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை ஒரு இடத்துல பண்ணிட்டு இருக்கிறத நான்கு ஐந்து இடங்களுக்கு விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே எடுத்த காரியங்கள் அனைத்திலையுமே உங்களுக்கு சாதகமான அமைப்பையே தரும். வழக்கு விவகாரங்கள் பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரும். இந்த வழக்கு விவகாரங்கள் எதுவுமே இருக்காது. இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்தை சப்தம பார்வையாக பார்க்கறதுனால அந்த அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனைகள், காரிய தடங்கள், காரிய தடை தாமதம், எடுத்த முயற்சிகளிலே பழி பாவம் கிடைக்கிறது, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு தீராத கவலையை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்கிறது, இது மாதிரியான பாதிப்பான பலன்கள் எல்லாமே மாறும். தாயாதிகளின் கலகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அதுவும் மாறும். தாயாதிகளுடன் ஒற்றுமை ஏற்படக்கூடிய அமைப்பு.
பிரயாணங்களிலே சிறு சிறு தடைகள், தாமதங்கள் மட்டுமில்லாமல் சிறு சிறு விபத்துக்களை சந்தித்து கொண்டிருந்தவர்களுக்கு அவை அனைத்துமே மாறி நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அப்போது இந்த வைகாசி மாதமானது ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் அகலக்கூடிய மாதமாக இருக்கும். நோய் தீரக்கூடிய அமைப்பு, எதிரிகளை உதிரிகளாக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சிறக்கக்கூடிய அமைப்பு, தொழிலிலே முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.